தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் இருக்கீங்க இருக்கீங்க டு குடும்பத்தோட்ரி தொலைக்காட்சி உடல் நண்பர்களுக்கும் வணக்கம் எவ்வொருத்தரும் பேசும்போது மேலகன் ஸ்பெஷல் சொல்லிட்டே இருந்தாங்க நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிச்ச படம் அந்த கதை மட்டும் இல்லை அந்த கதையை வந்து அவர் பிரசன்ட் பண்ண விதம் அதுல இருந்த இசை அதுல உரையாடல் அதில் ஒரு வார்த்தை தப்பாக இருந்தால் கூட அந்த படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து எழைச்சி அழைச்சி பண்ண ஒரு படம் அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் சார்ட்ட கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன் பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்கிற மாதிரி நிறைய படங்கள்ல கிடைக்கிறதில்ல பெரிய வெற்றி படங்களை கூட அது அமையறது இல்லை பட் இந்த படத்தில் இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளோ அழகாக இருக்கும் அவரோட கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜே டைரக்டர் டேரக்டர் ஞானவேல் சொன்னார் எங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாருக்கு மட்டும் சொன்னார் இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை எழுதி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்னு ஒன்றை டபார் நானே மெசேஜ் போயிட்டேன் வேற யாருக்கும் போகிறக்கூடாது நமக்கு வரணுங்கிறதுக்காக ஸோ அவரை மெசேஜ் பண்ணி சொன்னேன் நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கதறு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு வந்தார் இந்த புக்கு கொண்டு அந்த புக்கு மட்டும் நீங்கள் படிச்சிடுங்க அப்படின்னு சொன்னார் சரிங்க அண்ணே இப்போ நடுவில் நீங்கள் வேறு எதுவும் படம் பண்ணலையாண்ணே நைன்ட்டி சிக்ஸ் முடிச்சிவிட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க அந்த மனுஷன் எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரியல இல்ல ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல பட் அதுதான் ப்ரீ ஒரு பணம் புகழ் பின்னாடி ஓடுற ஆள் இல்லை அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே அந்த மாதிரி பொருட்காட்சியில் இருக்கிற பீஸ் வரும் அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு கொடுத்தாரு படித்தேன் படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு ஏன்னா அப்புறம் கண்டினியூஸாக ஷூட்டிங்ல இருந்தேன் அந்த புக்கை படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு ஐயோ பேப்பர் நனைஞ்சிருச்சுன்னு சொல்லி நான் திருப்பிட்டு இருக்கேன் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வந்து அந்த அந்த புக் புக்கை பத்தி என்ன சொல்றதுன்னே தெரியல ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி மாதிரி அவ்வளோ உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி ஃபுல்லி நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துலேருந்து வந்தவங்க நான் சென்னையில் படிச்சிருக்கேன் பட் என் ஹாலிடேஸ் ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த படம் வந்து இந்த புக்கு படிக்கும்போது எனக்கு இருந்த உணர்வு என்னன்னா இது தமிழ்நாடு இது நம்மளது இல்லை இதுதான் நாம இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டா கோவிடுக்கு அப்புறம் அதிக இந்த படம் கூட இந்த புக்கு கூட கோவிட் எழுதின புக்குன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறோமா அண்ணன் தம்பி கூட பேசுறமா நம்ம கூட பேசுறமா நம்ம ஊருக்கு போறோமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோமா அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு நான் இப்போ வந்து சென்னையில் ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி இங்க யாருமே இருக்கிறது இல்லை டோல்கேட்ல போய் நின்றம்னா அத்தனை வண்டி நிற்கிறது எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு அதை மிக கச்சினமாக கேப்சுலேட் பண்ற படமாக நான் மேலகன் பார்க்குறேன் அண்ட் இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து பிசினஸில் பார்க்குறாங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எப்படிங்க இந்த கலையை தேர்ந்தெடுத்தீங்கன்னாங்க இவ்வளோ கமர்ஷியலான ஒரு படம் இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன் ஆக்ஷனும் காதல் காட்சியும் மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா ஸோ அந்த மாதிரி இதில் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் மேட்ருக்கு வர்றார் அவர் என்னமோ என்ன அண்ணன்ட்டு அரண் சாமி சார் ஆஹ் என்ன நன்சி இருக்கிறீங்க ஏன் சார் அந்த வர வந்து இவ்வளவு பிரஸ் இருக்காங்க கையெல்லாம் வச்சு மிரட்டுறாரு ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு பயமா இருக்கு என்னன்னா எனக்கு வந்து கைதி வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா ஃபுல்லா நைட்லயே ஷூட் பண்ணோம் ஃபுல் நைட் ஷூட்டிங்க லோகேஷ் கொண்டு எடுத்துருவான் டெய்லி ஃபைட் வேற இந்த படத்துல வந்து மறுபடியும் ஃபுல் நைட் ஷூட்டிங்கு ஆனா நல்லபடியா ஒரு ஃபைட்டு கிடையாது படத்துல அதனால ஃபைட்லாம் எதிர்பார்த்து வந்துடாதீங்க ஆனால் அந்த ஒவ்வொரு நைட்லயும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்க பேசிகிட்டு இருந்த விஷயங்களாகட்டும் ஏன்னா அவரே பேசிகிட்டு இருந்தாரு நான் கேட்டுருந்தேன்னு சொன்னால் சொன்னா அவர் கோவப்படுவாரு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து ஒரு கதையை ஓகே எவ்வளோ பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்துருக்கிற ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னாலே போதும் அதான் பெரிய விஷயம் சாமி சார் நாங்கள் பேசும்போது இந்த சீனில் இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் அதை ஒரு செக் ஒரு சின்ன பிசகை கூட மிஸ் பண்ணிடாமல் கொண்டு வந்து சேர்க்கணும் தான் ஐ திங்க் எங்களோட கான்வெர்சேஷன் மோஸ்ட்டாக அதை பற்றியே இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்கே இருக்காரு யாரும் சொல்ல ஒத்துக்க முடியாது நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல ஆனால் அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்குது அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்குது தஞ்சாவூரில் போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணது அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எங்க தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்க சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல பேசுறது சுத்தமான தமிழ் மற்ற எல்லா ஊர்லயும் ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமா கிளீனா இருக்கிறது தஞ்சாவூர் தான் சொன்னாரு அப்ப அங்க ஒரு தமிழ் டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க அவங்க கூப்பிட்டு எங்களை விட்டாங்க அவங்க ஏ வாப்பா அப்படின்னாங்க ஓ இதுதான் தஞ்சாவூர் நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் அதாவது வெள்ளந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம அன்பை கொட்டுறது இருக்கு இல்லையா அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது அது அதை தான் படம் ட்ராவல் ஆனேன்னு சொல்லலாம் அண்ட் பாலாசர் ஒரு இடத்துல அழகாக சொல்லியிருந்தார் ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாள் கவரமா சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதுல அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்க முடியும் அதை வந்து எப்படி தான் அந்த மனுஷன் எழுதினாரே தெரியல அதுவும் ஆரே நாளில் எழுதுனேன் அப்படின்னு சொல்றாருனமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் எழுதுன ஒரு கதைன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த படம் நடிச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போகுது இட் வில் பி அதர் ஸ்பெஷல் ஃபிலிம் நைன்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபிலிமோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிமா இருக்கும் நான் நம்புறேன் அண்ட் முக்கியமாக கோவிந்தாஸ் இந்த மியூசிக் பற்றி சொல்லணும் நைன்டி சிக்ஸ் காதலே காதலே வந்து இன்னைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் வந்து காதலே காதலேன்னு அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவன் ஊருக்கு போகும்போது இந்த படத்தை அவர் பாட்டை கேட்டுட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க அண்ட் அகைன் கமல்சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும் அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்கிறதா அவர் பாடி கொடுத்தது அந்த படத்தில் வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது ஸோ கமல் சார் நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்கள் எல்லோரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த கதை அழகாக வந்து சேரணும் அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸில் இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ளே வந்தது மகி வந்ததாகட்டும் இல்லை கோவிந்த் வந்ததாகட்டும் அவன் எடிட்டர் ஆகட்டும் அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு அந்த கதை என்னென்ன தேவையோ அது ஒவ்வொன்றா செதுக்கி கிச்சனே சொல்லலாம் ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் பார்க்குறேன் வெரி வெரி ஸ்பெஷல் ஆல் ஆஃப் அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாம கரெக்டா வந்துடும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கு இல்லையா அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல அது ஃபீல் இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல்

தஞ்சையில் இருக்கிற அந்த எப்படி பேசுனீங்கங்கிறது எங்களுக்கு கேட்கணும்ல ஒரு ரெண்டு டைலாக் அப்படியே எடுத்து விட்டீங்களா நீங்க சொன்னா ப்ரொ சென்சார் பண்ணுவாங்க எல்லാർക്കും பிடிச்சிருக்கிறது வந்து பரவாயில்ல சொல்லுங்க அதெல்லாம் நம்ம கட் பண்ணி போடிக்டலாம் போட்டுக்கலாம் அத தா தான بڑا ஃபுல்லா வந்து அரவிந்த் சாம் சார் தா தான பேசிய கொண்ணு கொலை எடுத்துட்டேன் நான் அதல ஒரு சீன்ல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அவர் பர்ஸ்ல நிறைய காசு இருக்கும் இவ்ளோ காசை யாராவது பேக்ல வைப்பாங்களா பர்ஸ்ல தான வைக்கணும் அவர் வர சாப்பிட்டுருக்கார் அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அதான் கொஞ்சம் சூத்தா மாட்டியை தூக்குனே அப்படின்னு சொல்லிட்டு பர்சலில் வச்சு விடணும் அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு இப்படி தான் பேசுவாங்களா இல்லை எங்கள் ஊரில் தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாமல் ஃபில்டர் இல்லாமல் நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டாகில் அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோனில் இருக்க ஒரு கேரக்டர் நம்ம ஊரில் பொதுவாக ரொம்ப நல்லவனாக இருக்கணும் பாசமாக இருக்கிறவனை வந்து ஏமாலின்னு சொல்லிடுவோம் ஆனால் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புல இருந்து மாறாம இருக்கிற கேரக்டர் இருக்கு இல்லையா ஸோ அதுதான் அந்த கேரக்டர் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு அவரு ஸோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும் ஃபிட்ஸ் லைக் அ க்ளவ் சார் கார்த்தி சார் அந்த மாதிரி தாங்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துருக்கோம் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா நம்ம டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலிமா குடிக்க கொடுக்குறது நைன்டி சிக்ஸ்லேயே வந்து பார்த்தோம் இல்லையா ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடினோடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி இல்லாம ராஜா சார் மியூசிக்க இல்லாமல் இவர் கதை எழுத மாட்டாரு நினைக்கிறேன் இந்த படத்துலயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு அது ரொம்ப அழகான ஒரு வரும் அதனால நீங்க அதை படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்டு வந்து நான் கேட்டேன் ஏங்க இது வந்து அபோவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் டுவெண்ட்டீஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா இல்லையா நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சின்ன சின்ன பசங்கள்கிட்ட படிக்க ஆரம்பிச்சேன் ஆட பாதி நீங்க இவ்ளோ சந்தோஷமா வாழ்ந்து இருக்கீங்களா நான் எந்நேரமோ ஃபோன்குள்ளேயே இருக்கும் எங்களுக்கு இந்த அவுடோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க ஏன்னா எல்லாருமே சிங்கிள் சைல்ட் ஆயிடுச்சு சோ அப்ப அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களே இல்லாம போயிடுது கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஓகே ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பட ஒரு தெரப்பி மாதிரி அங்கே போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்